அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. நாளைக்கு மார்ச் மாசம் ஒன்னாம் தேதி சனிக்கிழமை, மாசத்தோட முதல் நாள். ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த ஒரு நாள்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல குளிக்கக்கூடிய தண்ணீர்ல இதை மட்டும் நீங்க சேர்த்துக்கிட்டாலே போதும், கூரைய பிச்சுக்கிட்டு பணம் கொட்டும். உங்க வீட்டுல அனைத்து வளங்களும் இந்த மார்ச் மாசத்துல சேர்ந்துகிட்டே இருக்கும். நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை அமையும். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு வாங்க இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நாளைக்கு நமக்கு மார்ச் மாசத்தோட முதல் நாள். பொதுவா ஒவ்வொரு மாசத்தோட முதல் நாளும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த முதல் நாள்ல செய்யக்கூடிய பரிகாரங்கள் இந்த மாசம் ஃபுல்லா நமக்கு உறுதுணையா இருக்கும். அந்த வகையில மாசத்தோட முதல் நாள்ல செய்யக்கூடிய பரிகாரங்களை பத்தி தொடர்ந்து ஒவ்வொரு மாசமும் உங்களுக்கு நான் பதிவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி மார்ச் மாசத்தோட முதல் நாளான நாளைக்கு காலையில எந்திரிச்ச உடனே இந்த வார்த்தையை மட்டும் மூன்று முறை நீங்க சொன்னாலே போதும், இந்த மாசம் ஃபுல்லாவே பணமழை பொழியும்னு சொல்லி ஒரு அற்புதமான பரிகாரத்தை பத்தி ஒரு வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா அதே வீடியோல மார்ச் மாசத்துக்கான மணி மந்த்ராவையும் நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அதாவது மார்ச் மாசம் சொல்ல வேண்டிய ஒரு ஸ்விட்ச் வேர்டை பத்தி அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். தொடர்ந்து மார்ச் மாசம் ஃபுல்லா இந்த ஸ்விட்ச் வேர்டை நீங்க சொல்ல சொல்ல உங்க வீட்டுல பணம் சேர்ந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம் தீர்றதுக்கான வழி நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. அடுத்ததா நாளைய நாள்ல பாத்தீங்கன்னா அற்புதமான சேர்க்கைகள் நமக்கு இருக்கு. நாளைய நாள்ல நமக்கு மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் இருக்கு. மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் வரக்கூடிய நாள்ல வர்ற மாசத்தோட முதல் நாள் இன்னமுமே விசேஷமானது. அந்த பிறை நிலவு வளர்ற மாதிரியே நம்ம வாழ்க்கையும் முன்னேற்ற பாதையில போகும். அடுத்ததா நாளைய நாள்ல எட்டு எட்டுங்கிற சேர்க்கை நமக்கு இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா நாளைக்கு சனிக்கிழமை, சனி பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சனி பகவானுக்குரிய நம்பர்னு பாத்தீங்கன்னா எட்டு. அடுத்ததா நாளைக்கு நமக்கு மாசி மாசம் பதினேழாம் தேதி, இதோட கூட்டுத்தொகையும் நமக்கு எட்டுங்கிற நம்பர் தான் வருது. அந்த வகையில எட்டு எட்டுங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை நாளைய நாள்ல இருக்கு. இந்த எட்டுங்கிற நம்பர் லா ஆஃப் அட்ராக்ஷன் படி ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு நம்பர்னே சொல்லலாம். அளவில்லாத பணத்தையும் வளங்களையும் நமக்கு ஈர்த்து கொடுக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நம்பர். இந்த நம்பரோட சேர்க்கை மாசத்தோட முதல் நாள்ல வர்றது இன்னமுமே விசேஷமானது. அந்த வகையில நாளைய நாளை தவற விடாதீங்க.
நாளைய நாள்ல செய்ய வேண்டிய குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நாளைக்கு நீங்க எந்த டைம்ல குளிச்சாலும் சரி இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னைக்கு நைட்டு நீங்க நான்வெஜ் சாப்பிட்டிருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரம் உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே இந்த பரிகாரத்துக்கு கிடையாது. அதே மாதிரி நம்ம சேனல்ல மார்ச் மாசத்துக்கான மணி சேலஞ்சுக்கான வீடியோ நம்ம சேனல்ல ஸ்டார் லெவல்ல இருக்கக்கூடிய மெம்பர்ஸ்க்கு நான் கொடுத்திருக்கேன். இந்த மணி சேலஞ்ச இந்த மார்ச் மாசத்துல நீங்க செய்யும் போது நிச்சயமா உங்களுக்கு பண கஷ்டமே இருக்காது. நல்ல ஒரு பண வரவும் இந்த மார்ச் மாசம் ஃபுல்லாவே இருக்கும். இந்த மணி சேலஞ்சுக்கான வீடியோ உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனல்ல ஹோம் பேஜ்ல இருக்கக்கூடிய ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி பாருங்க. அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ஜாயின் பட்டனுக்கான லிங்க் இருக்கும். அதை நீங்க செக் பண்ணி பாருங்க. சரி, இப்ப இந்த குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். நாளைக்கு நீங்க வெந்நீர்ல குளிச்சாலும் சரி, பச்சை தண்ணீர்ல குளிச்சாலும் சரி இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே மாதிரி குழந்தைங்க இந்த பரிகாரத்தை செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்க, அதுலயும் குறிப்பா பணம் சம்பாதிக்கக்கூடிய நபர்கள் இந்த பரிகாரத்தை செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. நாளைக்கு காலையில எந்திரிச்சு நீங்க குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிரை ஒரு கிண்ணத்திலேயோ தட்டிலையோ எடுத்துக்கோங்க. இந்த தயிர்ல உங்க வலது கை ஆள்காட்டி விரலை பயன்படுத்தி இன்ஃபினிட்டி சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. ஒரே ஒரு முறை இன்ஃபினிட்டி சிம்பல் வரைஞ்சதுக்கு அப்புறமா இந்த தட்டை அப்படி இல்லைன்னா கிண்ணத்தை உங்க ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு இந்த மார்ச் மாசம் ஃபுல்லா அளவில்லாத பணமும் வளங்களும் என்னை தேடி வருகிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு அஃபர்மேஷன் மாதிரி ஃபார்ம் பண்ணி நீங்க சொல்லுங்க. எண்ணிக்கை கணக்கெல்லாம் வச்சுக்க வேண்டாம். தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நீங்க சொன்னாலே போதுமானது. இப்படி சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிரை நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல சேர்த்துக்கோங்க. இந்த தயிர் மகாலட்சுமி தாயாருக்கு உகந்தது. அது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தரித்திரம், பீடை இது எல்லாத்தையும் நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்ததுதான் இந்த தயிர். தயிர் நீங்க உங்க வீட்டுல உரைய வச்சாலும் சரி, அப்படி இல்லைன்னா கடையில வாங்கக்கூடிய தயிரா இருந்தாலும் சரி, இப்ப நான் சொன்ன இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்போ உங்க கணவருக்கு இதே மாதிரி நீங்க செஞ்சு கொடுத்து அவரையும் குளிக்க சொல்லி சொல்லலாம். அவருக்கு இதுல விருப்பம் இல்லைன்னா கட்டாயப்படுத்த வேண்டாம். நீங்க மட்டும் குளிச்சா கூட போதுமானது. இந்த குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை நாளைய நாள்ல முழு நம்பிக்கையோட நீங்க செய்யும் போது நிச்சயமா இந்த மார்ச் மாசம் ஃபுல்லாவே அளவில்லாத பணமும் வளங்களும் உங்க வீட்டுல சேர்ந்துகிட்டே இருக்கும். அதுலயும் நாளைக்கு இருக்கக்கூடிய அற்புதமான சேர்க்கை நமக்கு பணத்தை அள்ளி கொடுக்கும்னே சொல்லலாம். அந்த வகையில தவறாம இந்த பரிகாரத்தை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்ததா இப்படி குளிச்சு முடிச்சிட்டு வந்ததுக்கு அப்புறமா இந்த மார்ச் மாசம் நமக்கு நல்ல ஒரு ஆரம்பத்தை கொடுக்கறதுக்கு எல்லா விதத்திலையும் நமக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கு இப்ப நான் சொல்ல போற இந்த சிம்பலை உங்க கையில நீங்க வரைஞ்சுக்கோங்க. நீங்க சப்போஸ் உங்க வீட்டுல இல்ல, வெளியூர்ல உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருக்கீங்கன்னா குளிக்கிறது சாதாரணமா நீங்க குளிச்சுக்கோங்க. அப்படி குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை செய்யுங்க. உங்க வீட்டுல இருக்கீங்கன்னா இப்ப நான் சொன்ன குளியல் பரிகாரத்தை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா இப்ப நான் சொல்ல போற இந்த சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. இந்த சிம்பலை வரையறதுக்கு நமக்கு கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen இதுல ஏதாவது ஒண்ணு தேவைப்படும். இந்த பச்சை நிறம் நமக்கு வளங்களை ஈர்த்து கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு பச்சை நிறத்தை பயன்படுத்துறது நல்லது. அப்படி உங்ககிட்ட பச்சை நிறத்துல இங்கு வரக்கூடிய பேனா இல்லைன்னா சிகப்பு நிறத்துல இங்கு வரக்கூடிய பேனாவை கூட இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். நீங்க குளிச்சு முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க குலதெய்வத்துக்கிட்ட இந்த மார்ச் மாசம் ஒரு நல்ல ஆரம்பத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும், நீங்க செய்கின்ற செயல்கள்ல உங்களுக்கு வெற்றி கிடைக்கணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய சிம்பலை உங்களோட இடது கையில லெப்ட் ஹேண்ட்ல மணிக்கட்டு பகுதியில வாட்ச் கட்டக்கூடிய இடத்துல நீங்க வரைஞ்சுக்கோங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இப்படி நீங்க வரைஞ்சு வச்சிருக்கக்கூடிய சிம்பல் வேலை செய்யும் போது அழிஞ்சிட்டா பரவாயில்ல, அப்படியே விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா நீங்களே ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் கழிச்சு உங்க கைகளை வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வீடியோவை நீங்க லேட்டா தான் பாக்குறீங்க அப்படின்னா பரவாயில்ல, உங்களால முடியும்னா ரெண்டாவது முறை நீங்க குளிக்கலாம். அப்படி குளிக்கும் போது இந்த குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை செஞ்சுட்டு அதுக்கப்புறமா இந்த புது ஆரம்பத்துக்கான சிம்பலையும் உங்க கையில நீங்க வரைஞ்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா பரவாயில்ல, இந்த தண்ணீரை இப்ப நான் சொன்ன மாதிரி ரெடி பண்ணி உங்க முகம் கை காலை கழுவிக்கிட்டு அதுக்கப்புறமா இப்ப நான் சொன்ன சிம்பலை உங்க கையில நீங்க வரைஞ்சுக்கோங்க. மாசத்தோட முதல் நாள்ல நீங்க செய்யக்கூடிய இந்த எளிமையான பரிகாரம் நிச்சயமா இந்த மார்ச் மாசத்துல நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.